ஜனவரி பதினேழு. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. தேவனை பின்பற்ற கற்றுக்கொள்ளுதல். இன்றைய வேதாகம பகுதி யோசுவா இருபத்தி நான்காம் அதிகாரம் வசனங்கள் பதினான்கு முதல் பதினெட்டு வரை. ஆகையால் நீங்கள் கர்த்தருக்கு பயந்து அவரை உத்தமமும் உண்மையுமாக சேவித்து உங்கள் பிதாக்கள் நதிக்கு அப்புறத்திலும் எகிப்திலும் சேவித்த தேவர்களை அகற்றிவிட்டு கர்த்தரை சேவியுங்கள். கர்த்தரை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாததாய்க் கண்டால் பின்ன யாரை சேவிப்பீர்கள் என்று இன்று தெரிந்து கொள்ளுங்கள். நதிக்கு அப்புறத்தில் உள்ள பிதாக்கள் சேவித்த தேவர்களை சேவிப்பீர்களோ? நீங்கள் வாசம் பண்ணுகிற தேசத்து குடிகளாகிய எமோரியரின் தேவர்களை சேவிப்பீர்களோ? நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்றான். அப்பொழுது ஜனங்கள் பிரதியுத்தரமாக, வேறே தேவர்களை சேவிக்கும்படி கர்த்தரை விட்டு விலகுகிற காரியம் எங்களுக்கு தூரமாயிருப்பதாக. நம்மையும் நம்முடைய பிதாக்களையும் அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணி நம்முடைய கண்களுக்கு முன்பாக பெரிய அடையாளங்களை செய்து நாம் நடந்த எல்லா வழியிலும் நாம் கடந்து வந்த எல்லா ஜனங்களுக்குள்ளும் நம்மை காப்பாற்றினவர் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தாமே. தேசத்திலே குடியிருந்த எமோரியர் முதலான சகல ஜனங்களையும் கர்த்தர் நமக்கு முன்பாக துரத்தினாரே. ஆகையால் நாங்களும் கர்த்தரை சேவிப்போம், அவரே நம்முடைய தேவன் என்றார்கள். குறிப்பு வசனம்: யாரை சேவிப்பீர்கள் என்று இன்று தெரிந்து கொள்ளுங்கள். நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம். யோசுவா இருபத்து நான்கு பதினைந்து. ஒரு பிரிட்டிஷ் செய்தித்தாள் ஒன்று ஒரு சராசரி நபர் தன் வாழ்நாளில் ஏழு லட்சத்து எழுபத்து மூவாயிரத்து அறுநூற்று பதினெட்டு முறை முடிவுகளை எடுக்கிறார் என்றும், அதில் ஒரு லட்சத்து நாற்பத்து மூவாயிரத்து இருநூற்று அறுபத்து இரண்டு முறை தான் எடுத்த தவறான முடிவுகளுக்காக அவர் வருத்தப்படுகிறார் என்றும் கூறுகிறது. இந்த எண் இலக்க கணக்கு எந்த அளவிற்கு உண்மை என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் நம் வாழ்நாள் முழுவதும் தெரிந்தோ தெரியாமலோ எண்ணற்ற முடிவுகளை நாம் எடுக்கிறோம் என்பது உண்மையே. அவை எத்தனை என்று அறியும் போது நாம் ஒருவேளை ஆச்சரியப்படக்கூடும். அதிலும் குறிப்பாய் நமது தேர்வுகள் அனைத்தும் பலவிதமான அப்பட்டமான விளைவுகளை கொண்டிருப்பதாக கருதும் போதும், சில மற்றவைகளை விட மிக முக்கியமானவைகளாய் தெரியும் போதும் நாம் ஆச்சரியம் அடையலாம்.
நாற்பது வருடங்கள் வனாந்தரத்தில் அலைந்து திரிந்த பிறகு இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தர் தங்களுக்கு அளித்த பாலும் தேனும் ஓடுகிற கானான் என்னும் புதிய தேசத்தின் எல்லையில் நிற்கின்றனர். அவர்கள் அந்த தேசத்திற்குள் பிரவேசித்த பின்னர் அவர்களின் தலைவனான யோசுவா அவர்களுக்கு ஒரு சவாலான தேர்வை அறிவிக்கிறார். கர்த்தருக்கு பயந்து அவரை உத்தமமும் உண்மையுமாய் சேவியுங்கள் என்கிறார். உங்கள் பிதாக்கள் நதிக்கு அப்புறத்திலும் எகிப்திலும் சேவித்த தேவர்களை அகற்றி விடுங்கள் என்றும் அறிவுறுத்துகிறார். மேலும் யோசுவா, கர்த்தரை சேவிக்கிறது உங்கள் பார்வைக்கு ஆகாததாய் கண்டால் பின்ன யாரை சேவிப்பீர்கள் என்று இன்று தெரிந்து கொள்ளுங்கள். நானும் என் வீட்டாருமோவென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்று கூறுகிறார். ஒவ்வொரு புதிய நாளையும் நாம் தொடங்கும் போது பல தீர்மானங்களை எடுக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். தேவனை முன்னிறுத்தி நாம் எடுக்கும் தீர்மானங்களில் தேவன் மகிமைப்படுவார். அவருடைய ஆவியானவரின் வல்லமையினாலே அவரை அனுதினமும் பின்பற்றும் தீர்மானத்தை நாம் எடுக்க பிரயாசப்படுவோம். நீங்கள் என்ன தீர்மானங்களை தேர்வு செய்ததற்காய் வருத்தப்பட்டீர்கள்? அந்த சூழ்நிலைகளை நீங்கள் எப்படி மிகவும் புத்திசாலித்தனமாக கையாண்டிருக்கலாம்? அன்பான தகப்பனே, சில சமயங்களில் பல தீர்மானங்களை எடுக்க வேண்டிய நிர்பந்தங்களில் வாழ்க்கை பாரமாக தெரிகிறது. உம்மை மகிமைப்படுத்தும் தீர்மானங்களை நான் எடுக்கும் பொருட்டு என்னுடைய வழிகளையும் தீர்மானங்களையும் நீர் ஆசீர்வதியும். ஆமென்.